ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் எழுதின ஒரு கவிதையை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தலைப்பு: தாத்தாவும் மூக்கு கண்ணாடி. எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதலே அவர் அப்படிதான். அவர் அதை வாங்கி கிட்டத்தட்ட 20 வருடம் ஆகியிருக்கும். என் கண்ணுக்கு தெரிந்தே அது 1000 முறை கீழ் விழுந்திருக்கும். அது சரி பண்ணவே வாரம் ஒரு நாள் ஓட்டி விடுவார். நூல்கள், ரப்பர் பேண்டுகள், மின் கம்பிகள் என அது பட்ட பாடே தனி. பாதி தீர்ந்த பசை டப்பாக்களும் சீமாத்து குச்சிகளும் என அவரின் குழந்தைத்தனமும் தனி. அவருக்கு ஏற்றபடிதான் அதுவும் முழுதாய் உடைந்த பாடு இல்லை. என்னதான் அதுல இருக்கேன்னு 1000 முறை பாட்டி சொல்லியிருப்பா. விரிசல் விழுந்த கண்ணாடியும் நெளிந்த சட்டம் தவிர என்ன அதில் இருக்கிறது?
புதுசு எடுத்து போடலாம்ல.
அம்மாவின் கரிசனையின் பின் 1000 முகமூடிகள். போடலைன்னா காசு கொடுத்து எதுக்கு வாங்கணும்? அப்பாவின் கோபத்தின் பின் அம்மாவின் சாயல்கள். எனக்கு தெரிந்து அந்த புது மூக்கு கண்ணாடி அவர் தொட்டு பார்த்ததும் இல்லை. எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதலே அவர் அப்படிதான். இந்த பதிவு எனக்கு பர்சனலா பிடிச்ச ஒண்ணு. அதுக்கு காரணம், எனக்கு தாத்தாங்கிற உறவு சின்ன வயசுல இருந்து இல்லை. நான் பிறக்கும் போதே தாத்தா இல்லை. அதனால இந்த பதிவு எனக்கு ஒரு பர்சனல் ஃபேவரட் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது உங்கள் LUNAR WHISPERS. நான் உங்கள் நிலா.